ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். சிம்மம் காலபுருஷனுடைய 5ஆம் வீடு. சிம்மத்துடைய அதிபதி சூரியன். இந்த சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எந்தெந்த தசைகள் நல்ல நேரமாகவும் எந்தெந்த தசைகள் அவயோகமான நேரமாகவும் செயல்படும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவையும் பாருங்க. சிம்ம லக்னம், அதோடைய அதிபதி சூரியன். அவருக்கு பகையா வரக்கூடிய கிரகங்களும் 6, 8, 12 இந்த வீடுகளுக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகங்களும் அவங்களுடைய தசைகளில் பெருசாக நல்லது செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு விதிவிலக்கு இருக்கு. தீமை செய்யக்கூடிய தசைகள் எதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நன்மை செய்யக்கூடிய தசைகள், அதாவது சிம்ம லக்னத்துக்கு யோகமாக செயல்படக்கூடிய தசைகள் எதுன்னு பார்த்துடலாங்க. முதல்ல லக்னாதிபதி தசையான சூரிய தசை. சூரிய தசை மொத்தம் 6 வருடம் நடக்கும். சிம்ம லக்னத்துல பிறந்து கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா பிறக்கும் போதே லக்னாதிபதியுடைய தசையில, அதாவது சூரியனுடைய தசையில பிறந்திருப்பீங்க. சூரிய தசை சிம்ம லக்னக்காரங்களுக்கு ராஜயோக தசை. ஏன்னா சூரியனும் சந்திரனும் தான் ராசி மண்டலத்திலேயே ஒரே ஒரு வீட்டுக்கு மட்டும் அதிபதியா வருவாங்க. மற்ற எந்த ஆதிபத்தியமும் இல்லாம அந்த ஒரு வீட்டுடைய பலனை மட்டும் முழுமையா செய்யக்கூடியவங்களா வருவாங்க. சூரியன் எடுத்துட்டோம்னா சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபத்தியம் மட்டும்தான் அவருக்கு இருக்கும். லக்னாதிபத்தியத்துடைய பலனை செய்யணும் அப்படின்னா பெயர், புகழ், அந்தஸ்து, சொத்து இந்த மாதிரியான ஒரு மனிதன் சொகுசாக வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் சூரிய திசைக்கான 6 வருஷத்துல சூரியன் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அடுத்த நிலையில செயல்படக்கூடிய நல்ல திசை பார்த்தோம்னா சிம்ம லக்னத்துடைய ராஜயோகாதிபதி திசை செவ்வாய் திசை. செவ்வாய் திசை மொத்தம் 7 வருஷம். சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் 4ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாகவும் வர்றாருங்க. ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எப்பவுமே ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக வரும். அதே மாதிரி இங்கே செவ்வாய் எடுத்துட்டோம்னா சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் வீடான விருச்சிகத்துக்கு அதிபதியாகவும் 9ஆம் வீடான மேஷத்துக்கு அதிபதியாகவும் வருவார். இதில் 4ன்னு வரக்கூடியது கேந்திரஸ்தானம், 9ன்னு வரக்கூடியது திரிகோணஸ்தானம். லக்னாதிபதிக்கு அடுத்த நிலையா நல்லது செய்யக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜயோகாதிபதி. சர லக்னங்களுக்கு ராஜயோகாதிபதி தான் லக்னாதிபதியை விட நல்லா செயல்படுவார். ஆனால் சிம்மம் ஒரு ஸ்திர லக்னம். ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதியாகவும் வருவார். இங்கே ராஜயோகாதிபதி செவ்வாய் அவருடைய 9ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தில் திரிகோண ஆதிபத்தியம் அப்படின்னு இருந்தாலும் பாதகாதிபத்தியம்னு ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமும் வர்றதுனால லக்னாதிபதிக்கு அடுத்த நிலையில yogam செய்வாருங்க. அவர் நேரடியாக 9வது வீட்டில் ஆட்சி ஆகியிருந்தா அவருடைய திசையில சில பாதகங்களை செய்யத்தான் செய்வார். ராஜயோகாதிபதியாக இருந்தாலும் பாதகாதிபதியாக தான் செயல்படுவார். இவருக்கு குருவுடைய பார்வையோ சேர்க்கையோ கிடைச்சிருச்சு அப்படின்னா பாதகத்தை செய்ய மாட்டாருங்க. செவ்வாய்க்கு அடுத்ததா சிம்ம லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய திசைன்னு பார்த்தோம்னா குரு தசை. குரு சிம்மத்துக்கு 5க்கு உடையவராகவும் 8க்கு உடையவராகவும் வர்றார். 8க்கு உடைய ஸ்தானம்னா அஷ்டம ஆதிபத்தியம் தானே சார். அப்படி இருக்கும்போது எப்படி குரு நல்லது செய்வார்? குரு ஒரு முதல் நிலை சுபகிரகம். அதோட எந்த ஒரு கிரகமும் லக்னாதிபதிக்கு நண்பராக வந்து கூடவே ஒரு திரிகோண ஆதிபத்தியத்தையும் வாங்கிருச்சுன்னா, அதாவது லக்னாதிபதிக்கு நண்பராக இருக்கணும், கூடவே 1, 5, 9 இந்த 3 வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டுக்கான ஆதிபத்தியம் அந்த கிரகத்துக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த கிரகம் அஷ்டமாதிபத்தியம் வாங்கியிருந்தாலும் 6ஆம் வீட்டு ஆதிபத்தியம் வாங்கியிருந்தாலும் பாதகாதிபதியாக இருந்தாலும் அந்த கிரகம் நல்லதை தான் செய்யும். ஒரு சில நிலைகளில் மட்டும்தான் அது அஷ்டமாதிபத்திய வேலைகளை செய்யும். எப்போ சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு அஷ்டமஸ்தானத்திலேயே வக்கரமாகி இருக்கும்போது அஷ்டமஸ்தானத்துடைய வேலையை செய்வார். கூடவே புதனோடவோ சனியோடவோ குரு சேர்ந்திருந்தா அஷ்டமாதிபத்திய வேலைகளை செய்வார். ஏன்னா புதனும் சனியும் 2, 7க்குடைய மாரகாதிபதிகள். குருவுக்கு அடுத்ததா சிம்ம லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தோம்னா சந்திரன். சந்திரன் விரயஸ்தான அதிபதியா வர்றார். இருந்தாலும் அவர் சூரியனுடைய நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறதுனால அவர் கெட்ட பலன்களை விட நல்ல பலன்களை கொஞ்சம் அதிகமாக செய்வாருங்க. சந்திரனுடைய திசையில பெரிய விரயங்கள் எதுவும் நடந்துடுறதில்ல சிம்ம லக்னத்துக்கு. சந்திரன் சனி கூட சேர்ந்தோ ராகு கூட சேர்ந்து கிரகண நிலையிலேயோ இல்லை சூரியன் இருக்கக்கூடிய வீட்டில இருந்து 6, 8 மறைந்தாலோ 12ஆம் வீட்டு ஆதிபத்தியத்துடைய கெடு பலன்களை அதிகமாக செய்வார். இந்த நிலைகள் இல்லாம மற்ற நிலைகள்ல குருவுடைய பார்வையிலேயோ குரு கூட சேர்ந்தோ இருக்கும்போது அவர் 12ஆம் வீட்டுடைய சுப ஆதிபத்தியமான ஆடம்பர வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை, மாளிகை மாதிரியான வீடு, சுகபோகங்கள் இதையெல்லாம் கொடுப்பார். சிம்ம லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்களுடைய திசைகளை பார்த்துட்டோம். அடுத்து கெட்டது செய்யக்கூடிய கிரகங்களுடைய திசைகள் என்னென்னு பார்த்துடலாம். சிம்ம லக்னத்துக்கு முதல் நிலையில கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி. சனியுடைய திசை காலமான 19 வருஷமும் சிம்ம லக்னத்துக்கு சனி எந்த நிலையில இருந்தாலும் பிரச்சனைகளை தான் கொடுக்கும். சிம்ம லக்னத்துக்கு ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய கடன் நோய் எதிரியை குறிக்கக்கூடிய 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் மாரகஸ்தானமான 7ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் சனி வர்றார். சனி ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி ஆகி இருந்தாலும் உங்க லக்னாதிபதிக்கு ஜென்ம பகைவர். சூரியனுக்கும் சனிக்கும் சுத்தமாக ஆகாது. இப்படிப்பட்ட சனி அவருடைய திசையில சிம்ம லக்னத்துக்கு ரொம்ப அதிகமான கெடுதல்களை செய்வார். அவர் ஒரு சில நிலைகளில் ரொம்ப ரேரா ஒரு சில நிலைகளில் இருக்கும்போது மட்டும்தான் சனி திசை ஓவராலாக கெடுக்காது. ஒரு சில கிரகங்களோட சேர்ந்து ஒரு சில சாரத்தில் இருக்கும்போது நன்மைகளை செய்வார், தீமைகளை அதிகம் செய்ய மாட்டாருங்க. மற்ற நிலைகளில் சனி திசை சிம்ம லக்னத்துக்கு ரொம்ப கெடுதியான திசை. சனிக்கு அடுத்ததா கெடுதல் செய்யக்கூடிய திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு. சிம்ம லக்னத்தின் அதிபதியான சூரியனை மறைக்கக்கூடியவர், கிரகணம் செய்யக்கூடியவர் ராகு. இப்படிப்பட்ட ராகு எல்லா நிலைகள்லையும் கெடுக்க மாட்டார். ஆனா அவர் கெடுதல் செய்யக்கூடிய நிலைன்னு வந்துருச்சு அப்படின்னா சிம்ம லக்னக்காரர்கள் அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. கண்டிப்பா கெடுபலன்கள் அதிகமா இருக்கும். ராகு லக்ன சுபர்களான செவ்வாயோடையும் குருவோடையும் சேர்ந்து, அதாவது சேர்ந்திருந்தாலும் 10 டிகிரி விலகி ஒரே வீட்டில் இருக்கணும். ராகு செவ்வாயுடைய வீட்டிலேயோ குருவுடைய வீட்டிலேயோ இருக்கணும். அதாவது மேஷம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த 4 வீடுகளில் இருந்து வேற எந்த கிரகத்துடைய தொடர்பும் இல்லாமல் இருந்தா அவருடைய திசையில நல்லது செய்வார். இல்ல வேற எந்த வீட்டில் இருந்தாலும் குரு கூட சேர்ந்திருந்தா சிம்ம லக்னத்துக்கு ராகு திசை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் கூட அவர் சேர்ந்திருந்தாலும் 10 டிகிரி விலகி இருக்கணும். செவ்வாய் ஒரு இயற்கை பாவகிரகம் அப்படிங்கிறதுனால ராகுவுடைய நெகட்டிவோட சேர்ந்து செவ்வாயுடைய நெகட்டிவ் இன்னும் பல மடங்காயிருக்கு. அப்ப செவ்வாய் ராகு சேர்க்கை ஒரு 10 டிகிரி தள்ளி இருக்கணும். அது சுபர் வீடா இருந்தா இன்னும் நல்லது. சுபருடைய பார்வை சேர்க்கை இருந்தா இன்னும் நல்லது. இந்த மாதிரி நிலையில இருக்கும்போது மட்டும்தான் ராகு சிம்ம லக்னத்துக்கு நன்மைகளை செய்வார். இன்னொரு நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராகு சூரியனோட சேர்றது. ராகு சேர்ந்த கிரகத்தை பொறுத்து பலன் கொடுக்கும். அப்ப சூரியனோட சேர்ந்தா சூரியனோட பலனை கொடுக்குமா சார்? நிச்சயமாக கொடுக்கும். ராகுடைய திசையில கொடுக்கும். ஆனா ராகுவோட சேர்ந்தா சிம்ம லக்னத்தினுடைய அதிபதி சூரியன் வலுவிழந்துருவாரு. அதனால ராகு சூரியன் சேர்க்கை ராகு திசை நல்லது செய்யும் அப்படின்னாலும் ஜாதகருடைய கேரக்டரை கெடுத்துரும். சூரியன் ராகுவோட சேர்ந்தா அது கிரகணம். ராகுவுக்கு அடுத்ததா கேது. கேதுவும் அதே மாதிரி தான். ராகுவுக்கு சொன்ன அதே பலன்கள் கேதுவுக்கும் பொருந்தும். ராகு அளவுக்கு இல்லைனாலும் கேது திசை 7 வருஷங்களும் கொஞ்சம் கடுமையானதாக தான் இருக்கு சிம்ம லக்னத்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை. சுக்கிரன் சிம்ம லக்னத்துக்கு 3 10ஆம் அதிபதியா வருவார். அவர் அவ்வளோ ஒரு பெரிய துர்ஸ்தானங்களுக்கு அதிபதியா வரலை அப்படின்னாலும் உங்க லக்னாதிபதி சூரியனை முதல் நிலை எதிரியா கருதக்கூடியவர் சுக்கிரன். சூரியனை லக்னாதிபதியாக கொண்ட சிம்ம லக்னக்காரர்களுக்கு சுக்கிர திசை 20 வருஷமும் பெருசா சொல்லிக்கிற மாதிரி பலன் தராதுங்க. நல்லது கெட்டது ரெண்டையும் பார்த்தாச்சு. இப்போ நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும்னு சொல்லக்கூடிய நியூட்ரலான திசை சிம்ம லக்னத்துக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் திசை. புதன் 2, 11க்கு அதிபதியாக வர்றார். லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றாரு, அது ஒரு பாசிட்டிவ். இரண்டாம் வீடான தனஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றாரு, அது ஒரு வகையில் பாசிட்டிவ், ஒரு வகையில் அவர் மாரகஸ்தான அதிபதி ஆயிடுறார். அதோட சூரியனை நண்பராக கருதக்கூடியவர் புதன். புதன் திசையில லாபங்களும் உண்டு, அதே நேரத்தில் சின்ன சின்ன கண்டங்களும் உண்டு. அப்போ புதன் திசை நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும்னு சொல்லக்கூடிய ஒரு இரு நிலையாக தான் கருதணும். முடிவா என்ன பார்த்தோம் அப்படின்னா, சிம்ம லக்னக்காரர்களுக்கு யோக திசைகளாக செயல்படக்கூடியது சூரிய தசை 6 வருடங்கள், செவ்வாய் தசை 7 வருடங்கள், குரு தசை 16 வருடங்கள், சந்திர தசை 10 வருடங்கள். சிம்ம லக்னத்துக்கு அவயோக தசையாக பாவ தசையாக செயல்படக்கூடியது சனி தசை 19 வருடம், ராகு தசை 18 வருடம், கேது தசை 7 வருடம், சுக்கிர தசை 20 வருடம். சிம்ம லக்னத்துக்கு நல்லதும் கெட்டதும் சேர்ந்த கலப்பு பலன்களை தரக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா புதன் தசை 17 வருடம். நீங்கள் சிம்ம லக்னக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு இப்போ என்ன தசை நடந்துட்டு இருக்கு, என்ன மாதிரியான பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் சிம்ம லக்ன நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.